இன்று வவுனியாவில் தமிழர் கலாச்சார பண்பாட்டின் அடிப்படையில் அங்கே மக்களுக்கு கைவிசேஷம் வழங்கி பல பலகாரங்கள் செய்து வழங்கப்பட்டுள்ளது. பாடசாலை சிறுவர்கள், பெரியவர்கள் என பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் ஏறத்தாழ 40க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்காக லண்டனில் இருக்கக்கூடிய AN அக்கா அவர்கள் வழங்கிய 15,000 நிதி பங்களிப்பின் ஊடாக இந்த பலகாரங்கள் மற்றும் கை விசேஷம் என்பன வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நிதியினை வழங்கி இந்த உறவுகளை கௌரவித்து பாராட்டி மகிழ்வித்த AN அக்கா அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டோக் தளமும் ஏதிலி இணையமும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் இந்த மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக இடம்பெற்று வருகின்ற உதவி திட்டங்களோடு இணைந்து கொண்டாட்ட நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் வவுனியா எல்லப்ப மருதங்குளம் பாரதி முன்பள்ளி மாணவர்களுக்கான சித்திரை புதுவருட விழா, பாரம்பரிய சித்திரை புதுவருட விழாவில் ஏற்பட இருக்கின்ற பாரம்பரிய நிகழ்வுகள், பாரம்பரிய பலகாரங்களை வந்து மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பாரதி முன்பள்ளி ஒவ்வொரு வருடமும் அந்த விடயத்தை செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் இந்த பாரதி முன்பள்ளி மாணவர்களுக்கான பலகாரங்கள் மற்றும் கைசேட பெற்றோர்கள் மாணவர்களுக்கான கைவிசேடத்துக்கான நிதி பங்களிப்பை எங்கள் வன்னிமைந்தன் தளத்தில் எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் எம் உறவு வழங்கி வைத்துள்ளது. அந்த வகையில் அந்த உறவுக்கு நாம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயோ, எங்க காலில் விழாதீங்க. எங்க காலில் விழாத, நான் விழுந்தா நான் தர மாட்டேன்.
பாசமலர் அப்ப 200 ரூபா.
ஐயோ அக்கா, எங்க காலில் விழ வேணாம். இங்க எங்க காலில் விழாது, நீங்க பெரிய ஆட்கள் இல்ல.
டீச்சர், நாங்க விடுறோம் டீச்சர், நாங்க
அப்படியே
கை
காலில் விழ வேணாம், காலில்
யாருண்ட தெரியலையா?
பேரு சாந்தி. ஏய், இங்க விழாதீங்க.
நீங்க எப்பவுமே எங்களுக்கு பெருசு.
நீ காலில் விழுந்தா வயசு குறையுமா? விழுந்தாலும் பண்ணி எனக்கு போறேன். கட்டி பிடிச்சு.
டீச்சர் போய் சொல்லு.
நான் கூட்டி கொண்டு வரேன். என்னப்பா? நான்
உடுப்பு.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி.